தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. உடுமலையில் இருந்து தெற்கே 21 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது திருமூர்த்திமலை. இங்கு அத்திரி மகரிஷி மற்றும் அனுசூயா தேவி ஆசிரமம் அமைத்து தங்கியிருந்தனர். இங்கு கோவில் உருவாக காரணமான இவர்களைப் பற்றி முதலில் தெரிந்து கொள்வோம். உலகம் தோன்றிய காலத்திலேயே அவதரித்த ரிஷிகளில் அத்திரியும் ஒருவர். பிரம்மதேவரின் மானசபுத்திரர் இவர். இவருடைய மனைவி அனுசூயா. தவசக்தியில் இருவருமே சளைத்தவர்கள் அல்ல. வேத புராண இதிகாசங்கள் எல்லாவற்றிலும் இத்தம்பதிகள் உயர்வாக பேசப்பட்டுள்ளனர். ராமாயணத்தில் அத்திரி முனிவரின் ஆசிரமத்திற்கே ராமனும் சீதையும் வனவாச காலத்தில் முதன் முதலில் சென்றனர். ராமனும் சீதையும் அத்திரி முனிவர் ஆசிரமத்தில் ஒரு நாள் தங்கினர். அப்போது ராமசீதா தம்பதிகளிடம் அத்திரி முனிவர் தன் மனைவி அனுசூயாவை காட்டி, மழையின்மையால் கடும்பஞ்சம் உண்டான காலத்தில் தன் தவ மகிமையால் பழங்கள், கிழங்குகள் ஆகியவற்றை தந்து பஞ்சத்தில் இருந்து காப்பாற்றியவள், கங்கையை வரவழைத்து பெருக்கெடுத்து ஓடச் செய்தவள், 16,000 வருடங்கள் பெருந்தவம் செய்தவள், அனைவராலும் வணங்கத் தகுந்தவள், புகழ் பெற்றவள், முதுமையில் இருப்பவள், ஒருபோதும் கோபம் கொள்ளாதவள், தன் நற்குணங்களால் அனுசூயை என பெயர் பெற்றவள். ராமா, இப்படிப்பட்ட அனசூயாதேவியை உன் தாய் போல எண்ணி பூஜை செய். சீதை இவளுடன் பேசி ஆசைகளைப் பெறட்டும் என்றார் அத்திரி முனிவர். ஒரு முறை அனசூயாவின் தோழியைச் சந்தர்ப்ப வசத்தால் சபித்தார் ஒரு முனிவர். பொழுது விடிந்தால் நீ விதவையாவாய் என்பதே அந்த சாபம். அவள் ஓடி வந்து அனுசூயாவிடம் சொன்னாள். சாப விமோசனம் என்பது யார் சாபமிட்டார்களோ அவர்களே தர வேண்டியது. இருந்தாலும் அனுசூயா தன் தோழியிடம், விடிந்தால்தானே நீ விதவையாவாய், விடியலே இல்லாமல் செய்து விடுகிறேன் என்று ஆறுதல் சொன்னாள். ஒரு நாள் இருநாள் அல்ல, 10 நாட்கள் விடியாமல் இரவாகவே கழிந்தது. உலகமே திகைத்தது. தேவர்கள் அனுசூயாவிடம் வேண்டிக் கொண்டனர். மீண்டும் பகல் வேளை வரவேண்டுமானால் என் தோழி சுமங்கலியாக வாழ வேண்டும் என்று நிபந்தனையிட்டாள் அனுசூயா. தேவர்களும் அவ்வாறே வரமளித்தனர். நினைத்ததைச் சாதித்து தன் தோழியை காப்பாற்றினாள். சூரியன் காலையில் கிழக்கில் உதிக்கிறான், மாலையில் மறைந்து விடுகிறான். உலகமே இரவு நேரத்தில் வெளிச்சம் இல்லாமல் சிரமப்படுவதை எண்ணி வருந்தினார் அத்திரி. சமுத்திரத்தின் அடிப்புறத்தில் தவத்தில் ஆழ்ந்தார். பல தேவ வருஷங்கள் தவத்தை தொடர்ந்தார். தவக்கனல் அதிகரித்து அவருடைய கண்களில் அபார ஜோதி தோன்றியது. கடல் நீரையும் கிழித்துக் கொண்டு அந்த ஜோதி பூமியை விட்டு வேகமாக சென்றது. பூமியை விட்டு நெடுந்தூரம் சென்ற ஜோதியைக் கண்ட படைப்புக் கடவுள் பிரம்மா அதை அப்படியே நிலைநிறுத்தும்படி திசைகளுக்கு கட்டளையிட்டார். பிரம்மாவே நேரில் வந்து அந்த ஜோதியை தன் தேரில் ஏற்றிக்கொண்டு 21 முறை பூமியை வலம் வந்தார். அந்த ஜோதியினைத்தான் இரவில் நிலாவாக காண்கிறோம். இரவில் பூமிக்கு ஒளி தரும் சந்திரனை தந்த பெருமை அத்திரி முனிவரையே சேரும். அத்திரி முனிவர் குழந்தை பேறு வேண்டி மலை மீது தவம் செய்து கொண்டிருந்தார். அவருடைய மனம் முழுவதும் பிரம்மாவையே நினைத்துக் கொண்டிருந்தது. தவம் நிறைவேறும் காலம் நெருங்கியது. அத்திரி முனிவர் முன்னால் மும்மூர்த்திகளும் காட்சி அளித்தார்கள். அவர்களை வணங்கி எழுந்த அத்திரி முனிவர், அடியேன் பிரம்மரை குறித்துத்தான் தவம் செய்தேன். ஆனால் மும்மூர்த்திகளும் வந்திருக்கிறீர்களே ஏன் எனக் கேட்டார். மாமுனியே, நீ நினைத்தது ஒருவரே, எங்களுக்குள் எந்த பேதமும் இல்லை, மூவரும் ஒருவரே என பதில் அளித்தார்கள் மும்மூர்த்திகள். இவ்வாறு சொன்ன மும்மூர்த்திகள், நாங்கள் மூவரும் உமக்கு மகவாக வந்து உதிப்போம் என்று அருளாசி வழங்கினார்கள். மும்மூர்த்திகளும் தாங்கள் தந்த அருள் வாக்குப்படி அத்திரி முனிவர் அனசூயாதேவி தம்பதியருக்கு 3 குழந்தைகளாக வந்து அவதரித்தார்கள். பதஞ்சலி, தத்தாத்திரேயர், துர்வாசர் என்பவர்களே அவர்கள். சூரியனுக்கே வாழ்வு தந்த வள்ளல் அத்திரி முனிவர். ஒரு சமயம் தேவர்களும் அசுரர்களும் கடுமையாக போரிட்டார்கள். அந்த யுத்தத்தில் ஸ்வர்பானு என்ற அசுரன் சூரியனை அம்புகளால் அடித்து மறைத்தான். எங்கும் இருள் சூழ்ந்தது. இருளில் பலம் பெறும் அசுரர்கள் மேலும் பலம் பெற்று தேவர்களை பெருத்த பாதிப்பிற்கு உள்ளாக்கினார்கள். அந்த நேரம் அத்திரிமுனிவர் தவத்தில் ஆழ்ந்திருந்தார். நிலைமையை சமாளிக்க முடியாத தேவர்கள் தவம் செய்து கொண்டிருந்த அத்திரிமுனிவரை சரணடைந்தார்கள். மாமுனிவரே, சூரியன் அசுரர்களின் அம்புகளால் கடுமையாக தாக்கப்பட்டார். அதன் காரணமாக இருள் சூழ்ந்ததால் நாங்களும் பகைவர்களால் பெருமளவில் தாக்கப்பட்ட பாதிப்பிற்கு உள்ளாகியிருக்கிறோம். இந்த நிலையில் இருந்து எங்களை காப்பாற்றுங்கள் என வேண்டினார்கள். உடனே அத்திரி முனிவர் யுத்தகளத்தில் ஒளியிழந்து இருந்த சூரியனுக்கு தன் தவசக்தியால் ஒளியை கொடுத்தார். அவரது தவசக்தியால் எங்கும் ஒளிமயமாக திகழ்ந்தது. தேவர்கள் காப்பாற்றப்பட்டார்கள். அனுசூயாவைப் போல் ஒரு மாதரை எங்கு தேடினாலும் பார்க்க முடியாது என்று சரஸ்வதி, லட்சுமி, பார்வதி ஆகிய 3 தேவியரிடம் நாரதர் புகழ்ந்து பேசினார். தம்மையும் விட மேலானவள் அனுசூயை என்ற புகழ்ச்சொற்கள் தேவியர் மூவரிடமும் பொறாமையை ஏற்படுத்தியது. எனவே அவர்கள் தம் கணவர்களிடம் தெய்வத்தன்மை வாய்ந்த எம்மிலும் ஒரு மனிதப் பெண் எவ்வாறு பண்பிலும் பணிவிடையிலும் சிறந்து புகழ் பெற முடியும் என்று வாதம் செய்தனர். பிரம்மா, விஷ்ணு, சிவன் மூவரும் தம் தேவியரிடம் அமைதியாக இருக்கும்படியும் தாங்கள் சென்று சோதிப்பதாகவும் கூறி நாடகத்திற்கு தயாராகி பூலோகத்திற்கு வந்தார்கள். ஆசிரமத்தில் அனுசூயா மட்டும் இருந்தாள். அத்ரி முனிவர் வெளியில் சென்றிருந்தார். அந்த சமயத்தில் மூர்த்திகள் மூவரும் சன்னியாசிகளாக வேடம் தரித்து வீட்டிற்கு முன் வந்து உணவளிக்கும்படி குரல் கொடுத்தனர். அனுசூயா வந்த அதிதிகளை வரவேற்று உபசரித்து அமரச் செய்தாள். வந்தவர்கள் தாங்கள் மிகவும் பசியோடு இருப்பதாகவும் தாங்கள் விரும்பும் விதத்தில் உணவளிக்க வேண்டும் என்றும் கூறினர். அவர்கள் மீண்டும் தாங்கள் விரும்பும் வண்ணம் உணவளிக்க சித்தமா என்று கேட்டனர். சித்தமாக இருக்கிறேன் என்று தெளிந்த உள்ளத்துடன் கூறினாள் அவள். சோதிக்க வந்த முனிவர்கள் ஆடைகளற்ற நிலையில் உணவளிக்குமாறு கோரிக்கை வைத்தனர். அனுசூயா அமைதியாக திடமாக வந்திருப்பவர்களை உற்று நோக்கினாள். இவர்கள் சாதாரண முனிவர்கள் அல்ல, என்னை சோதிக்க வந்த மகா புருஷர்களாக இருக்க வேண்டுமென்று சிந்தித்துப் பார்த்து ஒரு முடிவிற்கு வந்தாள். தங்களின் விருப்பப்படியே நான் உணவிடுகிறேன் என்று கூறி கண்களை மூடி ஆத்ம ஆற்றலை பணிந்து வேண்டினாள். அவளது பிரார்த்தனையின் வலிமையால் ஆசனத்தில் அமர்ந்திருந்த முனிவர் மூவரும் குழந்தைகளாக மாறிவிட்டனர். அனுசூயா ஒவ்வொரு குழந்தையாக தூக்கி அவர்கள் விரும்பிய வண்ணம் உணவை ஊட்டினாள். அவற்றின் வயிறு நிரம்பியதை அறிந்து தொட்டில் கட்டி அதிலே குழந்தைகளை தூங்க வைத்தாள். அத்திரி முனிவர் தன் ஆசிரமத்தை அடைந்ததும் தொட்டிலில் 3 குழந்தைகள் கிடப்பதை பார்த்துவிட்டு நடந்ததைப் பற்றி அறிந்து வியந்தார். உடனே அவர் தம் மனைவியுடன் சேர்ந்து அவர்களை வணங்கினார். உடனே மூவரும் தமது சுய வடிவத்தை எடுத்து எதிரில் தோன்றி இருவரையும் ஆசீர்வதித்தனர். அத்திரி முனிவரின் மனைவி அனுசூயாதேவியின் பெருமையை வெளிப்படுத்தவே இவ்வாறு நிகழ்ந்தது என்று கூறினர். இந்த நிகழ்வு நடந்த இடம் திருமூர்த்தி மலை. அத்திரி மகரிஷி மற்றும் அனுசூயா தேவி வணங்கிய பஞ்சலிங்கங்கள் இங்கு உள்ளன. கோரக்கர் மலைவாகடம் என்ற நூலில் இங்குள்ளது சதாசிவன் கோவில் எனக் குறிப்பிடுகிறார். சதாசிவ மூர்த்தியின் வடிவம் என்பது 5 தலைகள், 10 கைகள், 15 கண்கள் கொண்ட சிவபெருமானின் ஒரு வடிவம் ஆகும். முன்பு இங்கு அகத்தியர் மற்றும் புலத்தியர் ஆசிரமங்கள் அமைத்திருந்தனர்.